வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி ரெஸ்டாரண்ட் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் அந்த வகையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்கறோம் போறோம்னு பார்த்தா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் மாதமான ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்பதை நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேர்ந்தோம் நீங்க வந்து கனெக்ட்லயே இருக்கலாம் பிடிச்ச வீடியோஸ் ஷேர் பண்ணுங்க இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பத்தாம் இடத்துல நீடித்திருக்கிறார் சனி வந்து ஏழாம் இடத்துல நீடித்திருக்கிறார் ஸோ பத்து ஏழுல மிகப்பெரிய ஆண்டு கிரகங்கள் வந்து நீடித்திருக்கும் பொழுது ராகு கேது எங்க இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா ராகு எட்லியும் கேது ரெண்டிலையும் இருந்து குறிப்பார்வை பெறுகிறார் கேது இத்தகைய ஆண்டு கிரகத்தின் அமைப்புல வித மாற்றங்கள் நம்ம பார்க்க போறது கிடையாது எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் சரி மாத கிரகம் எப்படி செயல்படுதுன்னு பார்க்கும்பொழுது ராசி அதிபதியாகிய சூரியன் பாத்தீங்கன்னா தனுசுல வந்து முதல் பதினாலு நாட்கள் பதிமூணு நாட்கள் இருக்கிறார் சோ சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல குருவோட வீட்டில் இருக்கிறது நல்ல விஷயம்தான் தான் தப்பில்லை நல்லாவே வந்து எக்ஸைட்மெண்ட்டோட நல்ல உத்வேகத்தோட ஒரு செயல்திறனோட செயல்படக்கூடிய அமைப்பு தான் செய்வீங்க அது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினாலு பதினஞ்சு பதினாறாம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா நல்லாவே செயல்படுறீங்கிறதா உண்மை சூரியன் எப்பவுமே வந்து ராசி அதிபதி சிம்மராசிக்கு வந்து தனுசில் பெறும் பொழுது ஒரு உத்வேகம் பெறதான் தான் செய்கிறார் அவரு தை மாசம் அதாவது ஜனவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மகரத்துக்கு போய் ஆறாம் இடத்துக்கு போகும் பொழுது சில ட்ராவலிங் சில முதலீடுகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியிருக்கும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆறுக்கு சம்மந்தப்பட்டு ஏ பன்னெண்டை பார்க்க கனெக்ட் ஆகும் பொழுது சரராசியாக இருக்கும் பொழுது சில ஃபினான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரைக்கும் நீங்க கடந்த ஒன்றரை மாசம் ரெண்டு மாசமா பண்ணது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பாகும் வெளிநாடு வெளிமாநிலம் ட்ராவலிங் அது மாதிரி விஷயங்கள் சரராசிக்குடைய மகரத்துக்கு போகறதுனால கொஞ்சம் வாழ்க்கையில வந்து அடுத்த லெவலுக்கு நகர்த்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு அஷ்டம சனி வார இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆப்ரலுக்கு அப்புறம் வருதுங்கிறது நீங்க பயப்பட வேண்டியது அதுக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் நீங்க பண்ணுவீங்க சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அது மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு புதனின் சஞ்சாரங்களும் அருமையாக இருக்கிற உச்சகத்துல ரெண்டு மூணு நாட்கள் இருந்து அதுக்கப்புறம் தனுசுங்கிற ஐந்தாம் இடத்துக்கு குரு குருவோட வீட்டுக்கு வர்றது நல்லது அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கே போய் குருவின் பார்வை பெறுகிறார் ஸோ புதனின் சஞ்சாரமும் சூரியனின் சஞ்சாரமும் தப்பில்லை சுக்கரன் வந்து நீடித்து ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற கும்பத்திலேயே நீடித்திருக்கிறார் மாதத்தின் இறுதி பத்து நாட்கள் தான் பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு போய் உச்சம் பெறுகிறார் ஸோ இத்தகைய ஒரு மாதம் கடந்த கடைசி மூணு நாட்கள் சோ கு சுக்கரனின் பயிற்சியும் தப்பு இல்லை சோ இது மூணுமே தப்பு இல்லைங்க செவ்வாய் மட்டும் பன்னெண்டாம் இடத்துல அதிபதியாக இருந்தாலும் நீச்சப்பட்டு இருக்கிறது சில விரயங்கள் சுப விரயங்கள்லாம் நீங்க செய்ய போறீங்க டிராவலிங் வந்து தான் இருக்க போகுது பூமி பூமி சார்ந்த விஷயங்கள் இடம் இடம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க சில குழுக்கள் வாங்கல் அதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு சோ கண்டிப்பா வந்து ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த எந்த விதத்துலயும் தப்பு இல்லை குரு பத்தாம் இடத்துல இருந்து இரண்டாம் அட்டை பாக்கறதுனால பண புலக்காட்டங்கள் ஒரு அபீர்வமான ஒரு பண விஷயங்கள் ஜாக்பாட் அடிக்கிற விஷயங்கள் செலவு பண்ணுறது அது மூலமாக ஃபியூச்சர்ல வந்து லாபம் சம்பாதிக்கிறது அது மாதிரி நிறைய இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது மாணவர்கள் பார்த்திங்கன்னா விசா எதிர்பார்க்குறவங்க வந்து விசா கிடைச்சி போகக்கூடிய அமைப்புகள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து செட்டில் அங்கேயே வந்து கு நீடித்து இருந்து செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே பரிபூர்ணமாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு குறிப்பாக மா மாதத்தின் இறுதி பகுதி அதுக்கப்புறம் ஜ ஃபிப்ரவரி மார்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கரனும் எட்டாம் இடத்துலேயே உச்சம் பெறுவதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல அனுகூலமான ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு சோ தவறே இல்லை என்னதான் சனி வரதா இருந்தாலும் பெரிய பாதிப்பு இருக்காது ஏன்னா குருவோட வீட்டுக்கு தான் சனி போறார் ராகு அதே சமயத்துல ஏழாம் இடத்துக்கு எட்டுல இருந்து ஏன் ராகு வர்றது தப்பு இல்லைங்க அதே சமயத்துல குரு பதினொன்னாம் இடங்கிற லாபஸ்தானத்துக்கு போய் அந்த ராகுவை பார்க்கறது அது வேற விதமான ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு அஸ்தமசனி அதான்னு இருக்குமே அவளுடைய பாடா படுத்துற சரியா இருக்காதுங்கிற ஒரு விஷயத்த எடுத்துக்கணும் அதுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் விஷயமாக இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்ம உண்டு ராசி அதிபதி அருமையாக ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால மாணவ செலவுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வரைக்கும் சில சப்ஜெக்ட்ஸ்லாம் புரியாம கொஞ்சம் கஷ்டப்படுறவங்கலாம் கொஞ்சம் நல்லா கிளாரிட்டி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு சில விஷயங்கள் இவ்வளவு தூரம் வந்து இன்ட்ரோட் போகாம இந்த டைம்ல கொஞ்சம் நல்லாவே புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லாவே சில கான்செப்ட்ஸ் புரிஞ்சுக்கிறது சில எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறது முதல் இருந்த மென்டல் பிளாக்ஸ் எல்லாம் போய் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக யோசிக்கிறது திங்க் பண்ணுறது அனாலிட்டிகல் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணுறது அது மாதிரி எல்லாமே அந்த புதனின் குருவின் பார்வையும் சூரியனின் சஞ்சாரமும் அருமையாக இருப்பதுனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆரம்ப மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இருந்து எந்த விதத்திலையும் இந்த அஷ்டமசினி தாக்கம் வந்து பெரிய பாதிப்பு கொடுக்க போறது இல்லைங்கிறத நீங்க உச்சியத்தைப்படுத்துற மாதிரி ஒரு நல்ல மாதமாக எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து சனி இருந்தாலும் சுக்கரன் போய்ங்க இருக்கிறதுனால இல்லவரிகளுக்கு வீட்டுல இருக்கக்கூடிய கணவர் மனைவி உறவுகள் எல்லாம் முஞ்சா அந்த அளவுக்கு ஒண்ணு தப்பா போகக்கூடிய அமைப்புகள் எதுவுமே இல்லை ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரிச்சு போகக்கூடிய அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் சுக்கரன் ஏழாம் இடத்துல இருக்கிறது குடுக்கறாரு சில பேர் பாத்தீங்கன்னா இந்த காதல் வயப்படுறது கல்யாணமாக மாறுறது நட்பு கல்யாணத்துல போய் முடியறது இப்ப ஒர்க் பண்ற இடத்துலையே கொஞ்சம் நட்பு வந்து கொஞ்சம் காதலா மாறுறது அது சில விஷயங்கள்லாம் ஏழாம் இடத்துலயே சனியும் சுக்கரன் சேர்ந்து இருக்கிறது ஜாதகத்துல அது அம்சங்கள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் விஷயங்கள் கல்யாண விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கைவிடக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு சோ இப்படி ஒரு அம்சங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் கொடுக்கக்கூடிய மாதமாக ஃபினான்ஷியலில் ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய மாதமாக அதே சமயத்தில் சுப விரைங்களும் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கிறன்னு தெரிஞ்சுக்கிறோம் இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீ எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்க எப்படி வந்து இந்த நட்சத்திரத்துல இருந்து என்ன தசாபுக்திகள் இப்போ போயிட்டு இருக்கிறத வச்சுதான் இப்போ இருக்கக்கூடிய தசநாதன் புக்திநாதன் கோச்சாரத்துல இப்படி இருக்கிறார் பொறுத்து அந்த கோச்சாரத்தையும் தசாபுக்திகளையும் மிக்ஸ் பண்ணி ஒரு துல்லியமான பலன்கள் வாழ்க்கை சம்பவங்களுக்கு வேணுங்கிற எடுக்கக்கூடிய டிசிஷனுக்கு கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக எடுக்கலாம் மீண்டும் மற்றொரு கணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்